Idhayam wishes you a very happy new year.
சமூகத்துக்கு அநீதி இழைத்தவர்கள் நியாய யாத்திரைக்கு தயாராகிறார்கள் என்று பாஜக தேசிய தலைவர் jp nadda கூறியுள்ளார். congress தலைவர் Rahul gandhi மீண்டும் யாத்திரை செல்ல திட்டமிட்டுள்ளார். மணிப்பூரில் இருந்து மும்பை வரை செல்லும் இந்த யாத்திரைக்கு பாரத நியாய யாத்திரை என பெயரிடப்பட்டுள்ளது. அறுபத்தி ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த பயணம் வருகிற பதினான்காம் தேதி தொடங்குகிறது. காங்கிரசின் இந்த நியாய யாத்திரையை பாஜக தேசிய தலைவர் jp nadda கடுமையாக குறை கூறியுள்ளார். லக்னோவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்தியாவை பல ஆண்டுகளாக ஒன்றுபடுத்த எந்த முயற்சியும் எடுக்காதவர்கள் இந்திய ஒற்றுமை பயணத்துக்கு புறப்பட்டனர். சமூகத்துக்கு அநீதி இழைத்தவர்கள் இப்போது நியாய யாத்திரை நடத்துவது பற்றி சிந்திக்கிறார்கள். தங்கள் குடும்பத்துக்கு வெளியே யாரையும் பற்றி சிந்திக்காதவர்கள் இன்று நாட்டை பற்றி பேசுகிறார்கள். நாட்டின் வளர்ச்சியை தடுப்பதையே குறிக்கோளாக கொண்டு எதிர்க்கட்சிகள் செயல்பட்டு வருகின்றனர். ஒருபுறம் நாட்டை முன்னோக்கி எடுத்து செல்லும் பிரதமர் மோடியும், இன்னொரு புறம் நாட்டை வளர்ச்சி அடையாமல் தடுப்பதில் குறியாக இருக்கும் இண்டி கூட்டணியும் நம்மிடம் உள்ளது. அவர்கள் நாட்டை பின்னோக்கி இழுக்க போட்டி போடுகிறார்கள். பிரதமர் மோடி தலைமையில் இந்தியாவை முன்னோக்கி கொண்டு செல்ல நாங்கள் போராடுகிறோம் என்று jp nadda கூறியுள்ளார்.